அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு செய்தி நம்ம பார்க்க போகிறோம். உலகம் முழுசும் பேசுகிறாங்க இந்த செய்தியை. இயேசு கிறிஸ்துனுடைய வருகை பற்றி உலகம் முழுசும் பேசுகிறாங்க. இயேசுவின் இரண்டாம் வருகை, இயேசு இரண்டாம் வருகை வரப்போகிறாரு வரப்போகிறாரு அப்படின்னு. உண்மைதான், அவர் வரத்தான் போகிறாரு. யாருக்காக வரப்போகிறாரு? அவர் இரண்டாவது முறை வராருன்னா யாருக்காக வரப்போகிறாரு அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து இந்த செய்தி நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா மற்றவங்களுக்கு தயவுசெய்து இந்த விஷயத்தை சொல்லுங்க, யாருக்காக வரப்போறாரு அப்படின்னு. ஸோ இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை கிறிஸ்துவங்களுக்கு கிடையாது. கிறிஸ்துவங்களுக்காக இயேசு சாமி வரப்போறதில்ல. அப்ப யாருக்குங்க வராரு அப்படின்னா இஸ்ராயல் மக்களுக்காகத்தான் இயேசு சாமி இரண்டாம் முறை இந்த பூமிக்கு வரப்போறாரு. முதல் வருகை வந்தார், ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறை வந்தார். மனிதனாக, மனித உரு எடுத்து மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். ஆனா யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, மெசியாவாக ஏற்றுக்கொள்ளலை, நிராகரிச்சிட்டாங்க, தள்ளிட்டாங்க, நம்பலை. இவர் மெஸ்ஸியா கிடையாது, ஆப்டால் குடிசையில் வாழற ஒரு ஆள், தச்சனுக்கு பிறந்தவன் தானே இவன், இவனெல்லாம் போய் எப்படி மெஸ்ஸியாவா கடவுள் ஆக முடியும் அப்படின்னு யூதர்கள் நம்பலை. ஸோ இயேசு சாமி வந்தார் முதல் முறை. அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததுனால, நிராகரிச்சிட்டதுனால தான் அவங்களுக்கு போக வேண்டிய அந்த ரட்சிப்பு புறஜாதியாராகி நமக்கு வந்துச்சு.
அவங்க ஏற்றுக்கொள்ளாததுனால தான் நமக்கு வந்துச்சு. ஸோ இயேசு சாமி முதல் முறை வந்தார், 30 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்து மரிச்சாரு. நம்ம பாவங்களுக்கு அவர் பரிகாரம் செய்து முடிச்சிட்டாரு, நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு இந்த பூமியில இயேசு கிறிஸ்துவ நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டோம். அவர் ரத்தத்தினால நம்ம பாவங்கள் கழுவப்பட்டு மீட்படைந்து தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை நம்ம ஆராதிக்கிறோம். தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம், மீட்பராக இப்போ நம்ம ஏற்றுக்கொண்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோம். பரிசுத்தமான வாழ்க்கை வாழறதுக்கு ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுக்கிறாரு. ஸோ ஆவியானவர் நம்மளை கைட் பண்றாரு, வழி நடத்துறாரு. பரலோகத்துக்கு போற வழி, பரலோகத்துக்கு போறதுக்கு எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும்னு கூட பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு, நம்மளை கைட் பண்ணிக்கிறாரு, நம்மளை பாதுகாக்கிறாரு. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட அத்தனை பேரும் கண்டிப்பா பரலோகம் போயிடுவாங்க. பரலோகம் போயிட்டாங்க, இயேசு சாமி அங்க பார்த்துட்டாங்க. அப்போ இயேசு சாமி எதுக்கு வரணும்? கிறிஸ்துவங்களுக்காக வராரு அவரு? கிறிஸ்துவங்களுக்காக கிடையாது. அவங்களுக்கு ரட்சிப்பு கிடைச்சிச்சு, சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்டாங்க. அதனால யூதர்கள் ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ளாத யூதர்களுக்காக தான் இப்ப ரெண்டாவது முறை வர போறாரு. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத நிராகரிச்சதுனால இப்ப ரெண்டாவது முறை அவங்களுக்கு வரப்போறாரு. அப்ப அவங்க ஏற்றுதான் ஆகணும், கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளுவாங்க. அதாவது சபை வந்து நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு சுத்தமாக்கப்பட்ட பிறகு மீட்பின் ஆடையினால நம்மளை மூடுறாங்க, பரிசுத்த ஆடையினால மூடுறாங்க. நீ ரட்சிக்கப்பட்டாலே நீ தேவனுடைய புள்ள, நீ பரிசுத்தமாக இருக்கிற அப்படின்ற அடையாளத்துக்கு பரிசுத்த ஆடை கொடுக்குறாங்க. இந்த பூமியில நம்ம வாழறோம். இயேசு கிறிஸ்து, அதாவது அந்தி கிறிஸ்துனுடைய ஆட்சி இந்த பூமியில வர்றதுக்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ இந்த பூமியில இருக்கிற கிறிஸ்துவர்கள், பரிசுத்தமான கிறிஸ்துவர்கள், இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட கிறிஸ்துவங்க பரலோகம் போயிடுவாங்க.
பரலோகம் போயிடுவாங்க. அப்ப இந்த பூமியில யார் இருக்குது? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்கிறாங்க, ரட்சிக்கப்படாதவங்க இருக்கிறாங்க. அந்தி கிறிஸ்துவ அவனுடைய முத்திரையை எடுத்துக்கொண்டு அவனை ஆராதிச்சு அவனை பின்தொடர மக்கள் இருக்கிறாங்க. இஸ்ரவேல் மக்கள், யூதர்களும் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்காக, முக்கியமாக யூதர்களுக்காக தான், இஸ்ரவேல் மக்களுக்காக, அந்த 12 கோத்திரத்துக்காக தான் அவர் மீண்டும் வரப்போறாரு. ஏன்னா அவங்க ரட்சிப்பை தவறு விட்டுட்டாங்கல்ல, இப்போ அவங்க ரட்சிப்பு பெறணும், பெற்றுக்கொள்ளணும். இயேசு அவங்களோட கூட சேர்ந்து இந்த பூமியில வாழ போறாரு. அன்னைக்கு நிராகரிச்சுட்டாங்கல்ல, நீ வேணான்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்கல்ல, இன்னைக்கு ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களோட கூட, யூதர்களோட கூட, அந்த 12 கோத்திரத்தாரோட கூட இயேசு சாமி வாழ்வாரு இந்த பூமியில இஸ்ரவேலை தலைநகரமா கொண்டு. இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை இஸ்ரவேல் மக்களுக்காகத்தான் வரப்போறாரு. ஸோ இந்த இஸ்ரவேல் மக்கள் ரட்சிக்கப்படணும், இஸ்ரவேல் மக்கள் ரட்சிப்பு அடையணும். ஸோ இவங்க ரட்சிப்பு அடையறதுக்காக உபத்திரவ காலத்தில் 7 வருஷம் அந்தி கிறிஸ்து காலம், உபத்திரவ காலம் இல்லை, அந்த உபத்திரவ காலத்தில் எலியாவும் மோசேயும் இந்த பூமிக்கு வருவாங்க. வந்து ஏற்கனவே சிலுவையில் அடிச்சு மறிச்சாங்க பாரு இயேசு கிறிஸ்துவ. அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி உபத்திரவ காலத்துல எலியாவும் மோசேயும் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. அவர் தான் மெசியா, அவர் தான் ரட்சகர். இப்ப இருக்கிற அந்தி கிறிஸ்து நீங்கெல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களே, வழி வர்றீங்களே, அவனோட கூட சேர்ந்து நீங்க உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீங்க பாரு, இவன் இல்ல மெசியா. ஏற்கனவே முதல் முறை வந்தாரு, அவரை நீங்க சிலுவையில அடிச்சு கொலை செஞ்சிட்டீங்க பாத்தீங்களா, அவர் தான் உண்மையான மெசியா, அவர் தான் ரட்சகர், அவர் வழியா தான் மீட்பு, அவர் வழியா தான் பாவ மன்னிப்பு, அவர் வழியா தான் சமாதானம் அப்படின்ற செய்திய எலியாவும் மோசேயும் உபத்திரவ காலத்துல யூதர்கள் மத்தியில அந்த 12 கோத்திரத்தார் மக்கள் மத்தியில பிரசங்கம் செய்வாங்க. அந்த மாதிரி பிரசங்கம் செய்யும் பொழுது, நற்செய்தி அறிவிக்கப்படும் பொழுது நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க.
ரட்சிக்கப்பட்டாங்க பத்தியா? இயேசுவை ஏற்ற முக்கியமா யாருனாக்கா இஸ்ராயல் மக்கள், 12 கோத்திரம் யூதர்கள். அந்த நேரத்தில் ஒரு சில யூதர்கள் தான் ஏற்றுக்குவாங்க. நிறைய யூதர்கள் வந்து அந்தி கிறிஸ்து காலத்தில் எலியாவை சொல்கிறதும் மோயிசை சொல்கிறதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் பெஞ்சமின் கோத்திரம்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று காணாமல் போன 10 கோத்திரம் இருக்குது, இஸ்ரவேல் கோத்திரம். சாலமன் காலத்தில் பிரிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டது. அந்த 10 கோத்திரம் எங்கே இருக்குது தெரியாது, நமக்கு தெரியாது. அதனுடைய வரலாறு எங்கே இருக்கிறாங்க என்ன ஏது நம்மளுக்கு தெரியாது. பட் கடவுளுக்கு தெரியும் அவங்க எங்கே இருக்கிறாங்க, எங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க முகவரி என்ன, அவங்க குலம் கோத்திரமெல்லாம் யார் யார் எங்கே அங்கன்றது நம்ம ஆண்டவராகிய தேவனுக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். அந்த உபத்திரவ காலத்தில் நற்செய்தி அறிவிக்கப்படும் பொழுது இந்த காணாம போன அந்த 10 கோத்திரத்தாரும் பெஞ்சமின் கோத்திரத்தாரும் ரட்சிக்கப்படுவாங்க. ஏராளமான மக்கள் ரட்சிக்கப்பட போறாங்க. ஒரு ஒரு கோத்திரத்திலையும் 12,000 12,000 நம்ம வெளிப்படுத்த விசேஷத்துல படிக்கிறோம். 1,44,000 பேரு, 12 கோத்திரம், ஒரு கோத்திரத்துக்கு 12,000. 12,000ன்றது என்ன தெரியுமா அர்த்தம்? கணக்கே இல்லைன்ற அர்த்தம். அந்த நம்பருக்கு கணக்கு இல்லைன்ற அர்த்தம். எண்ணில் அடங்காத கணக்கில்லாத மக்கள் ரட்சிக்கப்பட போறாங்க. ஒரு ஒரு கோத்திரத்திலையும். எப்போ? உபத்திரவ காலத்துல. உபத்திரவ காலத்துல ரட்சிக்கப்பட அந்த நேரத்துல தான், உபத்திரவ காலத்துல தான் பின்மாரி மழை ஊற்றப்படும். பின்மாரி மழைன்றது பின்னாடி ஊற்றப்பட பரிசுத்தாவியின் அபிஷேகம். முன்மாரி மழை ஃபர்ஸ்ட் டைம் ஊத்திட்டாங்க. எங்க? எருசலேம் பட்டணத்துல மேல் மாடி அறையில 120 பேர் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க பாரு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார் பத்தியா, அதுதான் முன்மாரி. அப்போ ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் அப்படி அப்படி அப்படியே எல்லாம் இப்போ நம்ம எல்லாருமே அந்த பரிசுத்த ஆவிய முன்மாரியில ஊற்றப்பட்ட அபிஷேகம் தான் இன்னைக்கு நீங்களும் நானும் பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவங்க வழியா ஊற்றப்பட்ட அபிஷேகம் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, பரவிடுச்சு. இது முன்மாரி மழை. ரட்சிப்புக்காக, தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில கட்டுறதுக்காக, சமாதானம் இல்லாத உள்ளங்களெல்லாம் சமாதானம் பெற்றுக்கொள்றதுக்காக, பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது தான் இந்த முன்மாரி மழை அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆனா பின்மாரி மழை, பின்மாறி பின்னாடி அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம கூட ஸ்கூல்ல உட்கார்ந்து இருக்குன்னா பின்னாடி பெஞ்சு, பின்னாடி சேர்ல உட்காந்துக்கிறவங்க அப்படின்னு சொல்றல, கடைசியா இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றேன் இல்ல. பின்மாறி அப்படின்னா கடைசி காலத்துல, கடைசி காலத்துல ஊற்றப்பட போற பரிசுத்தாவின் அபிஷேகம். ஏன் கடைசி காலத்துல பரிசுத்தாவின் அபிஷேகம் ஊற்றப்பட போகுதுன்னா, அந்த 12 கோத்திரத்தாரும் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்புக்காக, இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்காக, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால அவங்க பாவமெல்லாம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுறதுக்காக பின்னாடி உபத்திரவ காலத்துல ஊற்றப்பட போற பரிசுத்தாவின் அபிஷேகம் தான் பின்மாரி மழை. கடைசி காலம், கடைசி காலம், கடைசி காலத்து அபிஷேகத்தை ஊத்த போறாரு, ஊத்த போறாருன்னு இப்ப சொல்லி வராங்க பாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. பின்மாரி மழைன்றது உபத்திரவ காலத்துல ஊற்றப்பட போற பரிசுத்தாவின் அபிஷேகம். அது வந்து அந்த இஸ்ராயல் மக்கள் 12 கோத்திரத்தாரும் ரட்சிக்கப்பட போறதுக்காக ஊற்றப்பட போற அபிஷேகம். இன்னைக்கு நம்ம எல்லாம் பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டோம். இன்னைக்கு உலகம் முழுசும் பார்த்தோம்னாக்கா அமெரிக்கா, ஆப்பிரிக்கா கண்டங்கள், தென் கொரியா, இன்னும் பல நாடுகள்ல ஏராளமான மக்கள் பரிசுத்தாவியை பெற்று ரட்சிக்கப்பட்டு வராங்க. லட்ச லட்சம். ஏன் நம்ம இந்தியாவில் கூட வட மாநில சைடெல்லாம் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டுட்டு வராங்க. இது முன்மாரி மழை. உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம பெற்றுக்கொண்டு வர அந்த அபிஷேகம் வந்து முன்மாரி மழை. ஸோ எப்போ கடைசி காலத்துல அபிஷேகம் ஊத்த போறாரு, ஊத்த போறாரு, எப்போ ஊத்த போறாரு? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 சபைகளை சொல்றாரு. சபைகள் வந்து மங்கி எரியிற திரி போல இருந்துச்சு. சுவிசேஷத்தின் வாசனெல்லாம் அடைக்கப்பட்டுச்சு. உலகம் முழுசும் சுவிசேஷம் எங்கேயுமே கிடையாது, அடைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ பிலதெல்பியா சபையில தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தின் வாசலை திறந்து விட்டாரு. அப்போ அந்த சுவிசேஷம் திரும்ப அறிவிக்கிறதுக்காக, சபையானது மறுமலர்ச்சி அடையிறதுக்காக அந்த பிலதெல்பியா சபையில ஒரு முறை பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு உலகம் முழுவதும் நற்செய்தியாளர்களும் மிஷினரிமார்களும் ஆண்டவர் உலகம் முழுசும் அனுப்புனாரு. அப்படி அனுப்புனதுனால தான் இன்னைக்கு கிறிஸ்துவம் உலகம் முழுசும் பரவுச்சு.
பிலதெல்பியா சபையில. ஸோ பிலதெல்பியா சபையில சொல்லும் பொழுதுதான் இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் அப்படின்ற வசனம் வருது. திறந்த வாசல்னா என்னது? சுவிசேஷத்தின் வாசல் திறந்து வச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி அந்த சுவிசேஷத்தின் வாசல் அடைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு, இப்போ நான் திறந்து விட்டுட்டேன். இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். சபை மறுமலர்ச்சி அடையறதுக்காக அப்ப பிலதெல்பியா சபை காலத்துல சபை அபிஷேகம் ஊற்றப்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு உலகம் முழுசா இயேசுவினுடைய நற்செய்தி அறிவிக்கப்பட்டு வருது, ரட்சிப்பின் பணி நடந்துட்டு வருது. ஆனா கடைசி காலத்துல யூதர்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும் அந்த 12 கோத்திரம் இஸ்ராயல் மக்களுடைய அந்த 12 கோத்திரம் ரட்சிக்கப்படும்படியாக கடைசி நாள்ல ஊற்றப்பட போற பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தான் பின்மாரி மழை. இதை நல்லா தெளிவா நீங்க புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்காகத்தான் எலியா வரப்போறாரு. எலியாவும் மோசேயும் வந்து பிரசங்கம் பண்ண போறாங்க. ஸோ அந்த நேரத்துல பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவங்க அவங்க போய் திரும்ப ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. யாரு? இந்த 12 கோத்திரம். கடைசி நாள்ல உபத்திரவ காலத்துல ரட்சிக்கப்பட போற மக்கள், இஸ்ராயல் மக்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவங்க போய் நற்செய்தி அறிவிப்பாங்க மற்றவங்களுக்கு. அதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம். ராஜா வரப்போறாரே, ராஜா அந்த பூமிக்கு வரப்போறாரே, அவர் வந்து ஆளுகை செய்ய போறாரு, அரசாட்சி பண்ண போறாரு, ராஜா வரப்போறாரு, ராஜா வரப்போறாரு அப்படின்ற செய்தியை உலகத்துக்கு எடுத்து சொல்ற செய்தி தான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். ராஜா வந்து ஆளுகை செய்ய போறாரு அப்படின்னு யார் சொல்ல போறாங்க? அந்த 12 கோத்திரம், இஸ்ராயல் மக்கள் இருக்கிற 12 கோத்திரத்தாரும் ரட்சிக்கப்பட்ட மக்கள் பிரசங்கம் பண்ண போறாங்க. அதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். ஸோ இவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு, உபத்திரவ காலத்துல பாருங்க, சபை எடுத்து கொள்ளப்பட்டுடுச்சு. உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி சபை போயிடும், மணவாட்டி சபை போயிடும். ஸோ மணவாட்டி சபை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட போறாரு இல்லையா? இதை குறித்து நான் வீடியோ போட்டிருக்கிறேன். மணமகள் அழைப்பு. இப்போ திருமணம் ஆச்சுனாக்கா பெண்ணை அழைக்கிறாங்க இல்லையா? அதானே பெண் அழைப்பு. இந்த பேரை தான் மணமகள் அழைப்பு அப்படின்னு வீடியோவில் தலைப்பு கொடுத்து நான் பேசியிருக்கிறேன். தயவு செய்து அந்த வீடியோவை போய் பாருங்க. மணமகள் எப்படி அழைக்கப்படுவா?
அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கிறேன். தயவுசெய்து பார்க்காதவங்கெல்லாம் மணமகள் அழைப்பு அப்படின்ற தலைப்பு போய் பாருங்க. இப்போ சபை பரலோகத்துக்கு போயிட்டு பிறகு இயேசு சாமி இந்த பூமிக்கு வரப்போறாரு இல்லையா? கூட யார் வரப்போறது? மணவாட்டி கூட்டின்னு வரப்போறாரு, தன் மனைவியை கூட்டிட்டு வரப்போறாரு. எங்க? இந்த பூமிக்கு தான் வரப்போறாரு. அந்த தலைப்புல அவர் மணவாட்டியை அழைச்சிட்டு வர அந்த தலைப்பை தேன்நிலவு அப்படின்ற தலைப்புல பேசியிருக்கிறோங்க. தேன் கல்யாணம் ஆயிட்ட பிறகு கணவனும் மனைவியும் உல்லாசமா போவாங்க இல்லையா? அது போல ஆட்டுக்குட்டியானவருக்கும் மணவாட்டிக்கும் பரலோகத்தில் திருமணம் நடந்துட்ட பிறகு தன் மனைவியாகிய சபையை கூட்டிட்டு தேன்நிலவுக்கு வராரு. எங்க வராரு? இந்த பூமிக்கு வராரு அப்படின்ற செய்தியை தேன்நிலவு அப்படின்ற தலைப்புல பேசியிருக்கிறார். தயவு செய்து அதையும் போய் பாருங்க. ஸோ எருசலேம் இப்போ யூதர்கள் வந்து ஒரு சிலர் தான் உபத்திரவ காலத்துல இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவாங்க. 12 கோத்திரத்தாரை ஏற்றுக்கொள்ளுவாங்க. அதுல மோஸ்ட்லி வந்து யூதர்கள் சரியா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ இவங்க எப்போ ஏற்றுக்கொள்ளுவாங்க, இவங்களுடைய மனக்கண்கள் எப்போ திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, எருசலேம் தேவாலயத்தில் இப்போ அந்தி கிறிஸ்து வந்த பிறகு அவனோட உடன்படிக்கை செஞ்சுக்குவாங்க. 7 வருஷம். 7 வருஷம் உடன்படிக்கை பண்ண பிறகுதான் தேவாலயம் கட்டப்படும். தேவாலயம் கட்டப்படும் போது அவங்க பலி செலுத்த ஆரம்பிப்பாங்க. 3.5 வருஷம், 7 வருஷத்துல பாதி 3.5 காலம், அரைக்காலம், காலங்கள் அப்படின்னு வரும். 3.5 வருஷம் 1260 நாள் 42 மாசம். இதுல யூதர்கள் பலி செலுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ புதுசா கட்டப்பட போற தேவாலயத்துல 3.5 வருஷம் முடிஞ்சிட்டு பிறகு அந்தி கிறிஸ்து வருவான். ஏன்னா உடன்படிக்கை பண்ணிட்டு இருக்கிறான்ல, அந்தி கிறிஸ்து வருவான். வந்து யூதர்களோடு செய்த உடன்படிக்கையை முறிச்சு போட்டுருவான். முறிச்சு போட்டு உனக்கு 3.5 வருஷம்னா எனக்கு 3.5 வருஷம் நான் பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தி கிறிஸ்து தேவாலயத்தில் பலி செலுத்த ஆரம்பிப்பான். அந்த பலி செலுத்துற அந்த நிகழ்ச்சி தான் எருசலேம் ஆலயத்தில் பாழாக்கும் அருவருப்பு அப்படின்ற தலைப்புல வீடியோ நான் பேசிக்கிறேன். ப்ளீஸ் தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்க. இந்த தேவாலயத்தில் பாழாக்கும் அருவருப்பு பற்றி பேசியிருக்கிறேன். அப்ப பாழாக்கும் அருவருப்பு நடக்கும்போது தான் யூதர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும். லட்ச லட்சமான ஜனங்கள் இரத்த சாட்சிகளாக இயேசுவுக்காக மரிப்பாங்க. அப்பதான் அவங்க மனக்கண்கள் திறக்கப்படும். இதில் வந்து எருசலேம் ஆலயத்தில் பாழாக்கம் அருவருப்பு என்ற வீடியோவை தெளிவாக பேசியிருக்கிறேன். தயவு செய்து பார்க்காதவங்களாம் போய் பாருங்க. இப்போ நிறைய பேர் 1000 ஆண்டு ஆட்சி நடக்கிற காலத்தில் அந்த நிகழ்ச்சி எடுத்து இப்போ நடக்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இப்போ நடக்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரத்திலிருந்து 5வது அதிகாரம் வரைக்கும் மணவாட்டியாகிய சபைக்காக கொடுக்கப்பட்ட காலம். 1வது அதிகாரத்திலிருந்து 5வது அதிகாரம் வரைக்கும் மணவாட்டியாகிய சபையை பற்றி பேசுகிற விஷயங்கள். 6வது அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரத்திலிருந்து 20வது அதிகாரம் வரைக்கும் யூதர்களை பற்றி பேசுகிற விஷயம். யூதர்களும் அந்தி கிறிஸ்துவும், யூதர்களும் அந்தி கிறிஸ்துவும் கைவிடப்பட்ட மக்களும், இந்த ரெண்டு பற்றி தான் 6வது அதிகாரத்திலிருந்து 20வது அதிகாரம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து 12வது அதிகாரத்தில் தான் சூரியனை ஆடையாய் அணிந்திருந்தாள் அப்படின்ற தலைப்பில் கூட பேசிடுறேன். அந்த விஷயத்தை கூட போய் பாருங்கள். நிறைய பேர் அன்னை மரியாள் மரியாள்னு சொல்லுவாங்க. அன்னை மரியாள் கிடையாது. சூரியனை ஆடையாய் அணிந்திருந்த ஸ்திரீ வந்து இஸ்ரவேல் என்ற பெண். அந்த வீடியோ போய் பாருங்க. 21வது அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 1000 ஆண்டு ஆட்சி பற்றி சொல்லுது. 22வது அதிகாரம் யுக யுக ஆண்டு, 1000 ஆண்டு ஆட்சி முடிஞ்சிட்ட பிறகு யுக யுக ஆண்டு, அந்த யுக யுக ஆண்டை பற்றி பேசுறதா 22வது அதிகாரம். ஸோ இப்போ வரப்போறது இயேசு கிறிஸ்து ஏன் வரப்போறாரு, யாருக்காக வரப்போறாரு அப்படின்னா இஸ்ரவேல் மக்களுக்காகத்தான் இரண்டாம் வருகை. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இஸ்ரவேல் மக்களுக்காகத்தான் வரப்போறாரு. ஏன்னா முதல் முறை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, நிராகரிச்சிட்டாங்க. இப்போ அவங்க நிராகரிக்க முடியாது. நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க, இரத்த சாட்சிகளாக மரிச்சிடுவாங்க, சொந்த ரட்சகராக உபத்திரவ காலத்தில் ஏற்றுக்கொள்ளுவாங்க. அந்த 12 கோத்திரமா ஏற்றுக்கொள்ளும். ஸோ இந்த 12 கோத்திரத்தோட கூடவே நம்ம ஆண்டவராகிய இயேசுவும் சேர்ந்து இந்த பூமியை 1000 வருஷம் அரசால போறாங்க.
இஸ்ரவேல் தேசம் தான் தலைமை இருப்பிடம். ஹெட் குவார்டர்ஸ் இஸ்ரவேல் தேசம்தான். அவங்களுக்காக தான் வரப்போறாரு. அவங்கள மையமாக வச்சு தான் அவங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் போய் சேரும். ஜீவ தண்ணீர் எருசலேமில் தான் புறப்பட்டு வரும். ஸோ 1000 ஆண்டு இஸ்ராயல் மக்களோடு கூட சேர்ந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்ய போறாரு. அதனால தயவு செய்து கிறிஸ்துவங்களுக்கு தான் வராங்க, கிறிஸ்துவங்களுக்கு வந்தாங்க, நம்ம ஏற்றுக்கொண்டோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம், எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ இயேசுவை வந்து நம்ம சொந்த ரட்சகரில் நம்ம மறுதளிக்கல, அவரை நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஸோ இரண்டாவது முறை நம்மளுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம தான் ஏற்றுக்கொண்டோமே, அவங்க தான் ஏற்றுக்கொள்ளலை, அவங்க நிராகரிச்சுட்டாங்க ரட்சிப்பை. அந்த ரட்சிப்பு நம்மளுக்கு வந்துடுச்சு. இப்போ அவங்க ரட்சிக்கப்படணும். அதுக்காக தான் அவர் வரப்போறாரு. அவர் வந்து ஆளுகை செய்ய போறாரு. ஸோ எருசலேம் குமார்த்தியே கேள் அப்படின்ற ஒரு பாட்டு கூட நான் பாடியிருப்பேன். அதில் கடைசியில் வர ஒரு 4 இது மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்காக நான் பாடி காட்டுறேங்க. சொந்தமென்று உன்னிடத்தில் நாடி வந்தேனே, இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேனே. சொந்தமென்று உன்னிடத்தில் நாடி வந்தேனே, இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேனே. நிந்தையாய் பேசி என்னை தள்ளிவிட்டாயே, அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே, நீ அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. நிந்தையாய் பேசி என்னை தள்ளிவிட்டாயே, அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே, நீ அந்த நாள் என்ன செய்வாய் சொல்லு சியோனே. எருசலேம் குமார்த்தியே கேள், தீர்க்கதரிசிகளை கல்லெறிபவளே, இந்த நாள் கிருபையாய் தேவன் உனக்கு தந்த நாள், சிந்தித்து மனந்திரும்பு.
நீயும் சிந்தித்து மனந்திரும்பிடு. எருசலேம் குமார்த்தியே கேள். சொந்தம் நினைச்சு உங்ககிட்ட வந்தம்பா, உன் இனத்துல தான் நான் வந்து பிறந்தேன். சொந்தம் என்று உன்னிடத்தில் நாடி வந்தேன், நான் வந்தேன், உன்னை நான் தேடி வந்தேன். நீ சொந்தம், என் உடன்பிறப்பு, என் ரத்தம் நினைச்சு தான் உன்னை நான் தேடி வந்தேன். இரத்த பந்தம் உண்டு என்று உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு இரத்த புருஷன், இரத்த சொந்தமானவன் அப்படின்னு சொல்லித்தான் உங்ககிட்ட நான் தேடி நாடி வந்து உன் இனத்துல வந்து நான் பிறந்தேன். ஆனா நீ என்ன பண்ண? என்னை ஏற்றுக்கொள்ளலையே, என்னை நிராகரிச்சிட்டியே. அந்த நாள் என்ன பண்ண போற? உபத்திரவ காலத்துல என்ன பண்ண போற? அந்த கிறிஸ்த மாட்டிக்க போறியே, என்ன செய்ய போற அப்படின்னு தான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். இது வந்து ஏசாயாவின் புஸ்தகத்தில் இருக்கிற வசனத்தினுடைய வசனம் தான் பாட்டா வருதுங்க. ஸோ இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை இஸ்ராயல் மக்களுக்காக தான் இரண்டாவது முறை அவர் வரப்போறாரு. 1000 ஆண்டு இந்த பூமியை ஆட்சி செய்ய போறாரு. ஸோ இந்த செய்தியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, சர்ச் மெம்பர்ஸுக்கு, ப்ரேயர் டீமில், குடும்பத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணால் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஊழியத்தில் அப்படி செய்யும்போது உங்களுக்கும் பங்கு இருக்குது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாரநாதா.